மித்ராவின் ரங்கோலி கனவுகள் அத்தியாயம் 29. உமையாளின் அருகாமையும் நல்ல உறக்கமும் உணவும் ஆதியை ஒரே நாளில் தெளிவடைய செய்தது. வெகு நேரம் யோசித்தான். ஆதியாக இழுத்து பிடிக்காவிட்டால் உமையாளாக அருகிலே வருவதில்லை. இவனிடம் காட்டும் ஒதுக்கம் இவன் குழந்தையிடம் காட்டுவதில்லை பெண். இவ்வளவு நடந்த பிறகு உமையாளை தன் வீட்டிற்கு அழைக்கவே இவனுக்கு நாக்கு கூசியது. இனி எந்த முகத்தை வைத்துக்கொண்டு அவளை தன் வீட்டிற்கு அழைப்பது தவிப்பாக உணர்ந்தான். இரவு உணவிற்கு பின் அனைவரும் குடும்பமாக அமர்ந்திருந்தனர். உமையாளின் தந்தை மாணிக்கம், மேல் வீட்டுக்கு பால் காய்ச்சணும், அது வரைக்கும் பாப்பாவும் உமையாளும் கொஞ்ச நாள் இங்கேயே இருக்கட்டும்பா என்றார். ஆதியின் முகம் பார்த்து மகளை அவன் வீட்டிற்கு அனுப்ப மாட்டேன் என்பதையே மறைமுகமாக உரைத்தார். ஒரு பெண்ணின் தந்தையாக அவர் மனநிலை நன்கு புரிந்தது ஆதிக்கு. உமையாள் முகத்திலும் அமைதியிலும் அந்த பிடிவாதம் தெரிய புரிந்து கொண்டவன் மௌனமாக தலையாட்டினான். சில நிமிடங்கள் கழித்து அறைக்குள் வர உமையாள் மகளை உறங்க வைத்துக் கொண்டிருந்தாள். நிலாஷினியை தோளில் போட்டு அறைக்குள்ளே நீள அகலம் நடந்தபடி கொண்டிருந்தாள். அவள் பின்னே நிழல் போல் தொடர்ந்தவன், இங்கே பார், யார் என்ன சொன்னாலும் நிலா உன் பொண்ணுதான், நம்மளோட முதல் குழந்தைதான், இதுல எந்த மாற்றமும் இல்லை, உன் மனசுல ஆழமா பதிய வச்சுக்கோ என்றான் அதிகாரமாக. செவியுற்றாலோ என்னவோ எந்தவித உணர்வும் வெளிப்படுத்தவில்லை. எங்க வீட்டில் என்ன சொன்னாங்கன்னு எனக்கு தெரியாது, ஆனா அவங்க பேசும்போது நீயும் பதிலுக்கு பதில் பேசியிருக்கணும். அப்புறம் ஒன்று மட்டும் உறுதியா சொல்றேன், இனிமே அவங்க உன்னை பேச மாட்டாங்க, பேசவும் விட மாட்டேன் என்றான் உறுதியாக. குரலில் பிடிவாதம் சத்தியம் ஒலித்தது. என்ன செய்வீங்களா? முகம் திருப்பியவள் சடைத்து கொண்டாள். சட்டென முன்வந்து பாதையை மறித்தவன், 10 மாசத்துல அடுத்த பிள்ளைய பத்து அவங்க வாய் அடப்போம் கண் சிமிட்டி குறும்போடு உரைத்தவன் விழிப்பிதுங்க வாய் திறந்திருந்தவளின் வாயையும் அடைத்தான். இவன் இந்த திடீர் முத்தத்தில் திக்குமுக்காடி போன உமையாளால் சிறிதும் ரசிக்க முடியவில்லை. அன்றைய நினைவுகளை அலையாக நினைவில் வர வெடுக்கென இவனை தள்ளிவிட்டாள். விழிகளை உருட்டி முறைத்தவள், என்கிட்ட எப்படி நீங்க தப்பா நடந்துக்கலாம், அதுவும் போக என்னை அடிச்சிங்க வேற. இவன் மீதான ஆறாத ஆதங்கத்தை சொல்லி காட்டினாள். ஓய், நீ என்ன அடிச்சது மட்டும் சரியா? நீ பேசின வார்த்தை சரியா? நீ எப்படி என்னை பார்த்து அப்படி கேட்கலாம்? கல்யாணத்துக்கு முன்ன வரைக்கும் எந்த பொண்ணையும் வேற பார்வை பார்த்ததில்ல தெரியுமா? இப்பவும் அப்படித்தான். நீ மட்டும் என் ஒழுக்கத்தை கேள்வி கேட்கலாமா? ஏன் இத்தனை மாசத்துல ஒரு நாளாவது உன்கிட்ட நான் தப்பா நடந்திருக்கேனா? தன் மனக்காயத்தை எல்லாம் கொட்டி நியாயம் கேட்டான். அன்னைக்கு நடந்துக்கிட்டீங்களே, அதுவும் போதை இல்லை. மீண்டும் ஆரம்ப புள்ளைக்கு வந்தால், அன்னைக்கு போதை நான் குடிச்சதால இல்லை, நீ செஞ்ச ரசமலாயால தான் உன் ரகசியம் தெரிஞ்சுக்கிட்ட, அதனால தான். சடைத்து கொள்ள உமையாள் அதிர்ச்சியில் மீண்டும் வாயடித்து போனாள். உனக்கு சைக்கிள் ஓட்ட சொல்லி கொடுத்தது நான் தான். நீ கொஞ்சமும் வலி தாங்க மாட்டேன்னு எனக்கு தெரியும். அன்னைக்கு நான் உன்கிட்ட நடந்துக்கிட்ட முறையை யோசிச்சு பார்த்தாலே உனக்கு பதில் தெரியும்.
கடுகடுத்தவன் கோபமாக கட்டிலை அடைந்து படுத்து கொண்டான். சிந்தித்து பார்த்தால் காயப்படுத்தாது கட்டாயப்படுத்தினான். அப்படியெனில் என்னை நினைத்துதான் என்னை நெருங்கினானா? இன்பமாக அதிர்ந்தாள். இத்தனை நாளும் ஏற்றுக்கொள்ள முடியாது தவித்த பாரம் நொடியில் காற்று போன பலூனாக இறங்கி போனது. உறங்கியிருந்த குழந்தையை படுக்கையில் வைத்துவிட்டு இவன் அருகே வந்தாள். நம்ப இயலாது ஆதியின் முதுகில் தட்டி அழைத்தவள், என்ன சொன்னீங்க என்றாள் மீண்டும். ஆ, பல் தடம் பதியாம கிஸ் பண்ண நகைக்கீரல் படாம பதறி வந்து தன் கரம் கொண்டு அவன் அதரங்களை அடைத்தவள், இப்படியெல்லாம் பேசலாமா அதட்டினாள். இவன் சொல்லி காட்டியதில் தன்னாலே கன்னங்கள் செங்காந்தலாகச் சிவக்க தலை தாழ்த்தி மறைத்து கொண்டாள். அவனோ தன் இதழ்களில் இருக்கும் அல்லி விரல்களில் ஆசை முத்தம் வைக்க பதறியவள் கரங்களை மீட்டுக் கொண்டாள். முழுதாக எழுந்து அமர்ந்தவன் அவளையும் இழுத்து அருகே அமர்த்தி கொண்டு இடை வளைத்து அணைத்து தோளோடு தோள் உரசியவன், அப்போ செய்யலாமா சத்தமில்லாம என்றான் ரகசிய குரலில் கிசுகிசுப்பாக. அன்னைக்கு மட்டும் தொடல நீங்க? மெல்லிய குரலில் குற்றம் பாடியவள் அவன் கரங்களை விலக்கிவிட்டு தண்டனையாக ஓர் அடி வைத்தாள். நீ என்ன ஆசையில அணைக்க வந்த? காய்ச்சல்ல தானே கருவாடா கிடக்கேன். அப்போ யார் உன்கிட்ட வர சொன்னா? முடியாம இருந்தாலும் நீ கிட்ட வந்தாலே என்னென்னவோ ஆசை வருது. நீ வேற அடுத்தவன் புருஷன், ஏத்துக்க முடியாதுன்னு சொல்லிட்டேன். நான் என்னதான் செய்யட்டும்? இவனும் மனதை அரிக்கும் பெரும் வேதனை இயலாமையை கடுகடுத்த குரலில் காட்டினான். ஆதியின் வாடிய முகம் காண தாளாது, நான் உங்களை சொல்லல, அந்த செயினை தான் சொன்னேன். நீங்க எப்பவும் என்னோட ஆதிதான். நந்தினியோட கல்யாணமான பிறகு உங்களை மறக்கிறதுக்கு எவ்வளோ கஷ்டப்பட்டேன்னு தெரியுமா? நீங்க ஏன் நந்தினி செயினை எனக்கு தந்தீங்க? ஆறுதல் கூற வந்து இறுதியில் பிழை சாட்டலில் முடித்தாள். முறைப்பும் விரைப்புமாக முகம் பார்த்தவன் பற்களை நறுநறுவென கடித்தான். அது நந்தினி செயின் யார் சொன்னா? வெடுக்கென வினவ நீங்க தான் என்றவளின் குரலை தேய யோசித்து பார்த்தால் இவன் என்ன சொன்னான் என நினைவில் இல்லை. நந்தினி நகை என்றே இவளுள் பதிந்து போயிருந்தது. போன வருஷம் நகைச்சிட்டு போட்டிருந்தேன், அது முடியும் கூடுதலா போட்டு வாங்கினதுதான் இந்த செயின். பெண் பிள்ளை இருக்கு வாங்கி வைக்கணும்னு பத்மா அத்தை சொன்னாங்க. அதை வாங்கும்போது நந்தினி உயிரோட இல்லை, நீயும் என் மனைவியா இல்லை, யாருக்காகவும் வாங்கல, ஜஸ்ட் ஒரு சேமிப்புக்காக மட்டும்தான் வாங்கி வச்சேன், போதுமா? சாரி இறுகிய குரலில் தலைகுனிய வேண்டினாள். அன்று இவன் எவ்வளவு வேதனை கொண்டான் என கண்டுகொண்டு பார்த்தவள்தானே. பொடி கோபம் போல் சடைத்து கொண்டவன் மீண்டும் படுத்து கொண்டான். அம்மாடி, என் வீட்டுல இருந்துகிட்டு என்னையே வரட்டுறத பாரு. உஷ்ண மூச்சை விட்டவள் ஒரு தலையணையை தூக்கி அவன் மீது எறிந்துவிட்டு தன் படுக்கைக்கு சென்றாள். சுஜியும் உமையாலும் இருந்த அறை என்பதால் 2 கட்டில்தான். ஆதி மனைவியின் வீட்டில் இருந்தே வேலைக்கு போய் வந்து கொண்டிருந்தான். சிறுவயதிலிருந்து பழகிய அத்தை வீடு என்பதால் அவனுக்கு இங்கு தங்குவதில் எந்தவித சங்கோஜமும் இல்லை.
இங்கு யாரும் எதுவும் சொல்லவில்லை. ஆனால் உமையால் தான் அவனுக்கு வெகு தூர பயணம் அலைச்சல் என கரிசனப்பட்டாள். அவன் வீட்டுக்கு செல்லுமாறு கூறிய போதும் அவன் கேட்பதாக இல்லை. பாட்டியின் சீராட்டலில் சொக்கி கிடப்பது, மாமனோடு ஊர் சுற்றி வருவது, சித்தியோடு சிரித்து விளையாடுவது என வீட்டையே நிறைத்து கொண்டிருந்தாள் நிலாசினி. உமையாளின் சாயலை இவர்கள் அனைவரிடமும் காண்பதாலோ என்னவோ விரைந்து இவர்களோடு ஒட்டி கொண்டாள். ராதாவுடன் இருந்தால் உமையாளை கூட தேடாது மறைந்து போவாள் குழந்தை. தளிர் நடையிலும் தத்தை மொழியிலும் அன்பாலே அனைவரையும் கட்டி போட்டாள் மழலை. ஆதி உள்ளே வர முன்னறையில் தொலைக்காட்சியின் முன் உமையாளும் குழந்தையும் அமர்ந்திருந்தனர். அரைவாசல் வரை வந்தவனுக்கு பின்கட்டு வரை நன்றாக காட்சியளித்தது. ராதா வீட்டு தோட்டத்தில் காய் பறித்து கொண்டிருக்க அருகே ஒரு ரோஜா செடியில் இருந்து பூ ஒன்றை பறித்து வந்து தலையில் சொருகிவிட்டு சட்டென மனைவியின் கன்னம் கிள்ளி தன் இதழ்களில் ஒற்றிக்கொண்டார் மாணிக்கம். ரசித்து பார்த்த ஆதியின் இதழ்களிலும் மென்னகை பூத்தது. வந்ததிலிருந்து கவனித்துள்ளான். மனைவியை தாங்குவதென்றால் எப்படி என மாமனாரிடம்தான் பாடம் படிக்க வேண்டும். இவர்களை பார்த்து வளர்ந்த உமையாளுக்கு உரிமை கொண்ட மாமன் மகன் மீது காதல் வந்தது இயல்புதான், தவறில்லை என்றே தோன்றியது. உடை மாற்றி விட்டு வந்தவன் உற்சாக மனநிலையோடு மனைவியின் அருகே உரசியபடி அமர்ந்தான். உமையாள் மடியில் இருக்கும் நிலாவை கொஞ்சிக் கொண்டிருக்க அவளோ தன் கையில் இருக்கும் பிஸ்கட் ஒன்றை அன்னைக்கு ஊட்டி விட்டாள். என் கண்ணே, அம்மாவுக்கு ஊட்டி விட்டீங்களோ? உங்களுக்கு வேண்டாமா தங்கம்? கொஞ்சியவள் குழந்தையின் கன்னம் இரண்டிலும் முத்தம் பதித்து நிமிர்ந்தாள். சட்டென ஆதியும் ஒரு பிஸ்கட்டை எடுத்து உமையாளின் வாயில் வம்புடன் திணித்துவிட்டு தன் கன்னம் நீட்டினான். சிரிப்பும் முறைப்புமாக குழந்தையின் கரம் பற்றி கன்னத்தில் ஓர் அடி வைத்து, என்னது வீட்டுல சுஜி இருக்கா என கண்டித்தவள் விலகி அமர்ந்தாள். ஓ, இதனாலதான் இவ்வளோ ஒதுக்கமோ மனதில் நினைத்தவன், நாம வேணா இதே தெருவுல வேற வீடு பார்த்து தனியா போயிடலாமா சட்டென வினவினான். ஆமா, உன்னால அடுத்தவங்க வீட்டை யூஸ் பண்ண முடியாதுல்ல? வினாவும் விடையும் இவனே என முந்திக் கொண்டான். வீடு கட்டுவது என்றால் வீட்டுக்கடன் வாங்க வேண்டும், அதற்கு முன் இடம் வாங்க வேண்டுமே. கடகடவென மனதில் கணக்குகளை போட்டுக் கொண்டிருந்தான். தோளில் இடித்தவள், என காதல் தாஜ்மஹால் கற்ற திட்டமா? கேலியாக வினவ முறைத்தவன், ஏன் உனக்காக அதை விடவும் பெருசா கட்ட மாட்டேனா என்றான் முறுக்கி கொண்டு. கட்டுவீங்க கட்டுவீங்க ராகம் பாடியவள், அப்புறம் அந்த கடனை யார் கட்ட? கிண்டல் செய்து சிரிக்க அவள் நெற்றியில் முட்டிய கணவனும் சிரித்தான். இவர்கள் சிரிப்பொலியை ரசித்தபடி உள்ளே வந்தார் ரங்கராஜன். சட்டென விலகி குழந்தையோடு எழுந்து நின்றாள் பெண். அனைவரையும் அழைத்தவர் ஆதியின் பெயருக்கு மாற்றி எழுதப்பட்டிருக்கும் தன் வீட்டு பத்திரத்தை கொடுத்தார். ஆதி கேள்வியாக பார்க்க புவனாவுடன் விவாகரத்துக்கு விண்ணப்பித்திருப்பதாக கூறினார் தந்தை.
புவனா மகள் ஆர்த்தியின் புகுந்த வீடான தன் அண்ணன் வீட்டிற்கே சென்றிருக்க ரங்கராஜனும் இனி தன் பண்ணை வீட்டில் காலம் கழிக்கப் போவதாக கூறினார். ஏன் அண்ணா பிடிக்கலன்னா விலகி இருந்துக்கோங்க, அதுக்குன்னு இத்தனை வருஷத்துக்கு அப்புறம் விவாகரத்து செய்யணுமா? தாங்காது தங்கை ராதா கேட்டார். பெயர் அளவுல கூட அவளுக்கு என் மனைவிங்கிற அடையாளத்தை நான் கொடுக்க விரும்பல ராதா, ரங்கராஜன் உறுதியாக உரைத்தார். விக்கிக்கு புவனாவின் மீதிருந்த கோபமும் போதும் மாமாவின் முடிவை ஆதரித்தோ எதிர்த்தோ பேசுவது மௌனமாக இருந்தான். தடபுடலாக இரவு விருந்து முடியவும் கிளம்பிச் சென்றார் ரங்கராஜன். ரங்கராஜன் புவனாவும் தம்பதிகளாக என்ன வாழ்க்கை வாழ்ந்தார்கள் என அவர்களுக்கே தெரியாது. சமூக அந்தஸ்திற்காக ஒரு திருமணமும் 2 பிள்ளைகளும் பெற்றுக் கொண்டனர். குழந்தைக்காக பெற்றோர் என பெயரளவில் இணைந்த வாழ்க்கையை இத்தனை வருடமும் வாழ்ந்தனர். பிள்ளைகள் தான் வளர்ந்து விட்டனரே, இனிமேலும் இந்த ஒட்டுதல் இல்லாத வாழ்க்கையை தொடர வேண்டிய தேவையில்லை என முடிவு செய்து விட்டார் ரங்கராஜன். என்னதான் பிள்ளைகள் எவ்வளவு வளர்ந்து பக்குவப்பட்ட போதும் பெற்றோர்களின் பிரிவு என்பது பாதிக்கத்தானே செய்யும். கலக்கமாக கணவன் அருகே வந்த உமையாள், ஏன் நீங்க எதுவும் சொல்லல என விசாரித்தாள். இதுல நான் சொன்ன எல்லாம் இருக்கு. அவங்க அவங்க சொந்த வாழ்க்கைக்கான முடிவுகளை அவங்க தான் எடுக்கணும். அதுவும் போக இன்னைக்கு சூழ்நிலையில ஒரு கல்யாண வாழ்க்கை கஷ்டத்தை மட்டுமே கொடுத்ததுன்னா காலம் முழுக்க அதை சகிச்சுக்கிட்டு வாழ வேண்டிய அவசியம் என்ன இருக்கு? அப்பாவோட முடிவு தான் சரி. அப்புறம் அவங்க உனக்கு செஞ்ச பாவத்துக்கு அனுபவிக்கட்டும். எந்தவித எதிர்பார்ப்பும் இல்லாத உண்மையான அன்போட மதிப்பை தெரியாம தானே உன்னை தூக்கி எறிஞ்சிருக்காங்க. நீ ஒன்னும் அவங்களுக்காக பரிதாபப்பட வேண்டியதில்லை. உனக்கு இங்க யாரும் மகாத்மா பட்டம் தரப்போறதில்லை, அதட்டினான் ஆதிகேசவன். அவ்வளவுதான். இவன் அதிரடியில் தன் வாய்க்கு பூட்டு போட்டு கொண்டாள் பெண். உறக்கம் வராது உணர்ந்து கொண்டிருந்தவனுக்கு அறையில் இந்த நிவஸ்தம் சுத்தமாக பிடிக்கவில்லை. ஹே உமையா, தூங்கிட்டியா? வினவியவன் தலை உயர்த்தி அவள் படுக்கையை பார்த்தான். கண்மூடியிருந்தாள் பெண். ராதா சுஜியுடன் விளையாண்டுவிட்டு அவர்கள் அறையிலே தூங்கியிருந்தாள் நிலாசினி. விழித்து அழுதால் அழைக்குமாறு சொல்லி வந்திருந்தாள் உமையாள். உமையாள் மட்டுமே உறக்கத்தில் இருந்தாள். அவள் அருகே இருந்த சிறு இடத்தில் ஆதி இடித்து கொண்டு படுக்க இந்த அசைவிற்கு விழித்தவள், இங்க என்ன பண்றீங்க? இடமில்ல, கீழே விழுந்துட போறீங்க அதட்டினாள். சட்டென அவளை மொத்தமாக அள்ளி எடுத்து தன் மீது போட்டு இவனும் தாராளமாக படுத்துக்கொண்டு இப்போ இடம் இருக்கு நின் குரலில் மொழிந்தான். மெல்லிய மஞ்சள் விடிவினக்கின் ஒழுக்கு விழிகளை சுழற்றியவள் சுவர்க்கடிகாரத்தின் மணியை பார்த்தால் இரவு 1:30. ஆதியோ இவள் முகத்தை அழுத்தமாக பார்த்தபடி, நிஜமாவே உன்னால என்னை ஏத்துக்க முடியாதா? எப்பவுமே ஏத்துக்க மாட்டியா உமையா? என்றான் கவலையாக. உள்ளத்தின் அலைப்புறுதல் எல்லாம் உமையாளிடம் நிம்மதியை யாசித்தது.
இவள் பதிலுக்கு கணவன் சிரத்தையுடன் காத்திருக்க இமைக்காது அவன் முகம் பார்த்தாள். இந்த கேள்வியை கேட்கத்தான் இத்தனை நேரமும் உறங்காது விழித்திருந்தானா? நெஞ்சும் நெகிழ்ந்தாள். தன் கரம் கொண்டு அவன் கண் மூடியவள் மெல்ல ஊர்ந்து அவன் இதழோடு தன் இதழை பொருத்தி முத்த கவிதை முதல் முறையாக வாசித்தாள். தனது ஒற்றை முத்தம் ஆதியை பித்தனாக்கும் என்றறிந்தே சோதித்தாள் மங்கை. எதிர்பாராத ஆனந்த சாரலில் ஆசையாக நனைந்தான் ஆதிகேசவன். பதில் கேட்டு வந்தவனுக்கு பதிலாக தித்திப்பு விருந்து கிடைத்த திருப்தி. கண்மூடி இருக்கும் கரங்களை பற்றி விளக்கியவன் ஆசை ஆசையாக அவள் முகம் உற்று ரசித்தான். மஞ்சள் உலையில் காஞ்சனையாக மிளர்ந்தாள். உதடுகளை ஈரப்படுத்தி காட்டி, கேசர் ரசமலாயை விட கம்மியாக தான் இருக்கு இந்த டேஸ்ட், கிசுகிசுப்பான குரலில் குறும்போடு சீண்டினான். நெஞ்சிலே ஓர் அடி வைத்தவள், உனக்கு போய் பாவம் பார்த்ததுக்கு இது தேவதா, போடா என்று விட்டு எழ முயன்றவளை எலும்புகள் நொறுக்கும் வண்ணம் இறுக்கி அணைத்தான் ஆடவன். சட்டென அவளின் ஆரஞ்சு முட்டாய் இதழ்களை அள்ளி சுருட்டி கொண்டவன் உமையாளின் முத்த கவிதையில் பிழை திருத்தி முறையாக கற்றுக் கொடுக்க துவங்கினான். துவக்கம்தான் எங்கு என்றாலும் முடிவு எங்கென்றே இருவருக்கும் தெரியவில்லை. ஒவ்வொரு முடிவின் போதும் ஒரு தொடக்கம் ஆரம்பிக்க அந்தாதியாக நீண்டது அவர்கள் உறவாடல். போதையிலே இல்லாத போதும் பூவின் ஸ்பரிசம் மன்னவனை போதை கொள்ளச் செய்தது. கணக்கில்லாமல் காதல் அதிகாரம் செய்தாள் காரிகை. ஆசை ஆசையாக ஆராதித்து கொண்டாடினான். உடல் தாண்டி உயிராகவும் தன்னவளை தன்னுள் நிரப்பிக் கொண்டான் ஆதி. தீராத மையல் தெளியாத மோகமென அவளிடம் மயங்கி கிடந்தான் மன்னன். உமையாலும் சேர்த்து வைத்த அன்பையெல்லாம் அள்ளி தெளித்து செலவு செய்தாள். முத்த கவிதையில் தொடங்கி காதல் காவியமாக மாறியிருக்க போதும் போதுமென களைத்து போயிருந்தனர் இருவரும். ஓர் உறவு ஓர் உறவு இரவு இருவருக்கும் அத்தனை கலக்கத்தையும் கவலைகளையும் காணாமல் போகச் செய்திருந்தது. இரண்டாவதாக வந்தாலும் இன்றியமையாதவர்களாக நிறைந்து போனாள் அவனுள். அசந்து அலுத்து ஆதியின் நெஞ்சிலே ஒட்டி கிடந்தவள், நான் அடுத்தவங்க பொருளை யூஸ் பண்ண மாட்டேன்னு சொன்னதுக்கு காரணம் அது என்னைக்கும் எனக்கு உரிமை இல்லாதது, அப்புறம் நிரந்தரம் இல்லாததும் கூட. இன்னைக்கு இன்பத்தை கொடுத்து நாளைக்கு எனக்கு ஏக்கத்தை கொடுத்துடக்கூடாதுன்னு தான் மென்குரலில் விளக்கம் உரைத்தாள். நெற்றியோடு நெற்றி முட்டியவன், நான் என்னைக்கும் உனக்கு தான் சத்திய வாக்கு உரைத்தபடி பெண்ணின் வற்றிய இதழ்களை தன் இதழால் ஈரப்படுத்தினான். முரண்டோடு தன்னை மீட்டு கொண்டவள், ஹரிணி சொன்ன மாதிரி செகண்ட் நைட் ஆக்கிட்டீங்கள?
அவன் நெஞ்சில் வருடியபடி சீண்டினாள். அன்னைக்கு நான் எதுவுமே செய்யலையே. கேள்வியோடு மையலாக நோக்கியவன் தண்டனையாக அவள் ஆப்பிள் கன்னங்களை கவ்வி கடித்தான். சினங்களோடு இன்னிசையாக இசைந்தவள், எதுவுமே செய்யலையா? என்ன செய்யலையா? நாக்கை துருத்தி காட்ட கள்ளத்தனமாக வினவினாள். என்னன்னா? விடைகூற வந்தவனை வெக்கம் தடை செய்தது. கலகலவென சிரித்தவன் உமையாளின் கன்னம் பற்றி கிள்ளினான். தன் கள்ளம் கண்டு கொண்டதில் அவள் கண்மூடிக்கொள்ள தடையை பற்றி நிமிர்த்தி கொஞ்சியவன், என்ன வேணுமோ நேரடியா கேட்கணும், இப்படியெல்லாம் கேட்டா எனக்கு புரியாது என்றவன் வசனம் விட்டு அவளை வாசிக்க துவங்கினான். மொக்கு மரமண்ட! அவன் தோளிலே அடித்து திட்டியவள் முரணாக நெஞ்சில் முத்தம் பதித்தாள். ஹே, எனக்கு என்ன தெரியும்? பொண்ணுங்களையும் தெரியாது, பொண்டாட்டி மனசும் தெரியாது. அதுவும் உன் விஷயத்துல ஒவ்வொரு முறையும் தப்பு செஞ்சு தப்பு செஞ்சுதான் பாடம் படிக்கிறேன். அப்பாவியாக கூறியவனை கண்டு தலை கோதி சிரித்தவள், இந்த லட்சணத்துல அனுபவசாலின் பெருமை வேற கேலி சிரித்தாள். உனக்கு சிரிப்பா இருக்கா? இருடி உன்ன. சினுங்கல் கோபமாக அவள் நெஞ்சில் புதைந்து கொண்டவன் காதலால் கண்டிக்க நேசத்தோடு தாங்கினாள் பெண். உமையாளின் வீடு அதிகாலையிலெல்லாம் பரபரப்பாக இருந்தது. மேல் தளத்தில் இன்று பால் காய்ச்சினர். ஏற்கனவே இருக்கும் வீடுதான் சற்று விரிவுபடுத்தப்பட்டுள்ளது. எனவே வெளியாட்கள் இல்லாது பக்கத்து வீடுகளில் இருக்கும் உறவுகளை வைத்துக்கொண்டு அவர்களுக்குள் எளிமையாக முடித்து கொண்டனர். உமையாளின் பெற்றோர்கள் தம்பதியினருக்கும் குழந்தைக்கும் புத்தாடை கொடுக்க ஆசீர்வாதம் பெற்று வாங்கி கொண்டனர். குத்து விளக்கு ஏற்றுவதிலிருந்து பால் காய்ச்சி அனைவருக்கும் பரிமாறுவதை உமையால் தான் முன்னின்று செய்தாள். அவளை வேறு வீட்டு பெண்ணாக நினைப்பதே இல்லை, எப்போதும் பிறந்த வீட்டு பெண்ணாகவே பார்த்தனர். உமையாளின் வீட்டிற்கு வந்த நாளிலிருந்தே குர்த்தி, சல்வார் என மற்ற உடைகளிலே பார்த்திருந்தவன் இன்றுதான் வெகு நாட்களுக்கு பின் புடவையில் பார்க்கிறான். சிவப்பு பச்சை பார்டர் கொண்ட பட்டுப்புடவை உமையாளின் பால் வண்ணத்திற்கு எடுப்பாக இருக்க புன்னகை நிறைந்த கோல முகம், மலர் கூந்தலும் மைவிழியும் ஆதியை மதிமயங்கச் செய்தது. ஆதி சுற்றாவிட்டாலும் அவன் விழிகள் மனைவியை சுற்றி வட்டமடித்து வர விரும்பி ரசித்தான். உமையாளின் பார்வையும் கள்ளம் தொலைத்தது நேரடியாக இவனை உரசி பார்த்து சீண்டிவிட ஆதிதான் திண்டாடி போனான். புகைப்படம் எடுப்பதற்காக அவள் தோளோடு தோள் உரசியபடி அணைத்து நின்றிருந்தான். யாரும் கவனிக்காதபடி காதோறும் கிசுகிசுப்பாக, நம்ம வீட்டுக்கு போயிடலாமா என்றவனின் உஷ்ண மூச்சையை இவள் கன்னம் தீண்டி கொஞ்சியது. உள்ளுக்குள்ளே மென்னகை பூத்தவள் வெளியில் ஓர் பார்வையில் முறைக்க அப்படியே அடங்கி போனான் ஆதிகேசவன்.
ஆதி மனைவியுடன் சேர்ந்து வெள்ளியில் குத்துவிளக்கு, பூஜை பொருட்கள், மேலும் சில வீட்டு உபயோகப் பொருட்களும் பரிசாக வாங்கி வைத்தான். மாணிக்கம் கூட நீங்கள் வெளியாட்கள் இல்லை, இதெல்லாம் வேண்டாம் என மறுத்தார். என் அத்தை வீடு ராதாவின் பிறந்த வீட்டு சார்பாக செய்வதாக கூறிய ஆதி பிடிவாதமாக செய்தான். அப்புறம் என்ன, ராதா பக்கம் கூட்டணி கூடுது. கிண்டலும் கேலியுமாக மாணிக்கம் முறைக்க, ஏன் அப்பா நீங்களே எங்கம்மா பக்கம்தானே? சுஜி சட்டென கூறி சிரித்தாள். ராதா நாணம் பூசிய புன்னகை முகத்தை மறைக்க திண்டாட அனைவருமே கலகலவென சிரித்தனர். காரணம் புரியாது நிலாசினியும் சிரிக்க புது வீடு இன்னிசையாலும் இன்பத்தாலும் நிறைந்தது. விழாவும் விருந்தும் முடிவடைய மாலையிலே குடும்பத்தோடு தன் வீட்டுக்கு கிளம்பினாள் உமையாள். பெரியவர்கள் இல்லாது இனி தனி குடித்தனமாகத்தான் இருக்கும். மகளுக்கு தேவையான அனைத்தையும் கட்டி கொடுத்து அனுப்பினார் ராதா. உமையாளை கூட அவள் வீட்டில் மனமுவந்து அனுப்பிவிட முடிந்தது. ஆனால் இத்தனை நாளும் அன்பாலே ஆண்ட நிலாசினியை அனுப்பத்தான் இங்கே யாருக்கும் மனமில்லை. கிளம்பு வரையிலும் மாமன் விக்கியின் தோளிலே கிடந்தவள் கிளம்பும் நேரம் அனைவருக்கும் முத்தமிட்டு அன்னை தோளுக்கு மாறியதும் கையசைத்து விடை கொடுத்தாள். உமையாளின் குடும்பம் நிறைந்த மனதோடு அனுப்பி வைக்க உமையாளும் ஆதிகேசவனும் இவர்கள் ஆசீர்வாதத்தோடு விடைபெற்று தங்கள் புது வாழ்க்கையை நோக்கி பயணப்பட்டனர். நன்றி.